பழகிய விதத்தை வைத்துத்தான் சொல்கிறேன், நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க கோல்டு. வதங்கி விடுவோம். கண்டிப்பா கண்டிப்பா வதங்கி தான் விடுவோம். கலியுக துறவி அன்பு அப்படி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க கோல்டு. நீங்க யார்கிட்ட வேணாலும் பேசுங்க, எனக்கு என்ன சதா அப்படின்றாங்க. கண்டிப்பா கோல்டு ப்ரோ, உங்களுடைய ஆசீர்வாதம் என்னுடைய தங்கை சிவசங்கரி ஆசீர்வாதம். அட கடவுளே, அட கடவுளே. இப்ப மார்க்கெட்ல ரேட்டு கூடி கூடிக்கிட்டே போகுதுன்னு தற்பெருமை. ஆமா, தற்பெருமை கூறுகிறாரோ கோல்டு. கண்டிப்பா கண்டிப்பா மார்க்கெட்ல ஏறிக்கிட்டே தான் போகுது. இல்லைன்னா வதக்க மாட்டோம், வெளுத்துருவோம் அப்படின்றாங்க வனிதா சிஸ்டர். சதா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க கோல்டு. சிவா, நான் சைலண்ட் வாட்ச். ஏன் என்னாச்சு? இருங்க இருங்க, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இருங்க. என்ன கலியுக துறவி அழுவுறீங்க? சிவம் சிரிக்கிறாங்க. மெல்லத்தாட கண்டேன் கங்கை கொள்ளும். பேசிட்டே இருக்கும்போது வெட்டுவோம் குத்துவோம் வெளுத்துருவோம் என்று வைலண்டாக போகுது, பயமா இருக்குது, அதான் அழுவாச்சு வந்துருச்சு. அப்படியா உங்களுக்கா கலியுக துறவி? அது சரி, நம்பிட்டேன். என் மனசை பத்தி கோல்டு ப்ரோ கூட புரிஞ்சிக்கிட்ட பணம் மற்றவங்க யாரும் ஆனா மற்றவங்க யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க சிவம். என்ன கலியுகத்துறவி, நீங்க பயப்படுறீங்களா? அப்படியா? சொல்லவே இல்லை. ம் ம் கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் துளி துளியாய் கண்ணீர் விழுவதும் ஏன்? அடிமானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை? பெத்த ஆத்தா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழும் வர. எட்டு திசையாவும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே. கலியுகத்துறவி பயப்படாதீங்க, உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன், என்னோட டார்கெட் கோல்டு ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அவ்வளவு கருப்பா இருக்கிறீங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா, டெஃபினெட்லி. ஏன் ஏன் நிலா நீங்க உங்களைத்தான் கேட்குறீங்கன்னு எங்களை கேட்டா உங்களுக்கு எப்படி தெரியும்? ஐயோ கலியுகத்துறவி ஆரம்பிச்சிட்டிங்களா? அன்பு அப்படி சொல்லிட்டு அழுகுறாங்க. அழுகுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பாட்டு சமர்ப்பணம். அன்பு நான் பச்சை புள்ள அப்படி சொல்லிட்டு ஓடுறாங்க. கோல்டு கோல்டு ப்ரோ வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க சிவம். அட கமெண்ட் படிமா. ஆமாங்க வந்து குவியுது கமெண்ட். சிவம் அவங்கள பத்தி தெரியாம மெசேஜ் போடாதீங்க, அப்புறம் என்னத்தான் வீட்டுக்கு வந்து வெளுத்துட்டு போவாங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. கோல்டு நாட்டுக்கே என்னது நாட்டுக்கே டார்கெட் கோல்டு தான் சிஸ்டர், ரேட் ஓவரா கூடிக்கிட்டே போகுது. ஆமாம் ஆமாம், என்ன பண்ணலாம் சொல்லுங்க. பேசாமல் இந்த கோல்டை தூக்கிடுவோமா? கோல்டை தூக்கிடலாம். என்ன பச்சை புள்ளையா நம்பிட்டேன்.